மொடக்குறிச்சியில் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். மொடக்குறிச்சி தொகுதியில மஞ்சள் ஆராய்ச்சி மையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சோலார்ல 20 ஏக்கர் பரப்பளவில் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய புறநகர் பேருந்து நிலையம் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மொடக்குறிச்சியில் உள்ள ரிங் ரோட்ல மேம்பாலம் மற்றும் சாலை விரிவாக்கம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. சோலார்ல விளையாட்டு அரங்கம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிச்சயம் செஞ்சு கொடுத்துறோமா, நான் தான் பொறுப்பு அதுக்கு அமைச்சர். கண்டிப்பா விளையாட்டு மைதானம் நிச்சயம் வந்துடும். அதே மாதிரி சோலார்ல 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காய்கறி மளிகை சந்தை வளாகம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சுதந்திர போராட்ட வீரர் திரு பொல்லான் அவர்களுக்கு நினைவிடம் அமைக்க மொடக்குறிச்சியில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அரச்சலூர் மலை கோவிலுக்கு பாதை அமைத்து கோவிலில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் செஞ்சிருக்கக்கூடிய பணிகள். அதே மாதிரி பல வாக்குறுதிகள், சில வாக்குறுதிகள் மட்டும் இங்க சொல்ல விரும்புகிறேன். சோலார்ல வணிக வளாக பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வரப்படும். பாசூர் வழியாக ரயில்வே மேம்பாலம் bridge, train railway bridge, railway மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கொடுமுடி முதல் பிரிக்கல்பாளையம் வரை காவிரி ஆற்றில் மேம்பாலம் அமைத்து தரப்படும்.